ப்ரோ நிறைய பேர் சொல்லிட்டாங்க ப்ரோ, படம் லேக் ஆகுது, படம் ஸ்லோவாக இருக்குது, இன்டர்வலுக்கு மேலே படம் பார்க்க பிடிக்கல, எல்லாமே புட்டா ப்ரோ. சீரியஸாகவே படம் சூப்பராக இருக்குது, லேக் இல்லாமல் இருக்குது. ஃபைட் சீன்லாம் தரமாக தளபதிக்காக ஒன்று ஒன்றும் அப்படியே இன்ச் பை இன்ச் பார்த்து செதுக்கிருக்காங்க ப்ரோ. நம்பி போகலாம். பயங்கரமான ட்விஸ்ட் எல்லாத்துலேயுமே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காதது எல்லாமே நடக்கும்.
ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும் ப்ரோ. ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும்.
ஃபோனை எடுத்து இப்படி பாக்கெட்டில் வைக்கிறேன் bro, next second next twist வருது, ஐயோ ஃபோன் எடுத்துக்குள்ளே போயிடுச்சு, அந்த மாதிரி தான் ப்ரோ இருக்குது.
டக்குன்னு பின்னாடி தூக்கி போட வேண்டியதானே ப்ரோ.
இப்போ நெக்ஸ்ட் ஒரு ஷோ புக் பண்ணியிருக்கேன் நைட்டுக்கு, திரும்பி வருவேன், திரும்பி எல்லாத்தையும் அப்படியே மைண்டே ரெக்கார்ட் பண்ணுவோம் ப்ரோ, வேறு மாதிரி அந்த மாதிரி இருக்குது ப்ரோ.
ஃபோன் எடுத்துன்னு வராதீங்க.
லாஸ்ட்டு மங்காத்தா பிஜிஎம்ல பயங்கரம் ப்ரோ. தலை தளபதி அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து பேசுகிறாங்க, கிடையவே கிடையாது ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸு தானே அவங்க ஆல்ரெடி.
அவங்களாம் ஜாலி ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. நீங்கள் போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மங்காத்தா பிஜிஎம்ல ஒன்றுத்துல பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. SK entry ultimate. SK கடைசியாக ஒன்று சொல்லியிருப்பாரு, நீங்கள் படத்தில் பாருங்கள், அது சாதாரண டைலாக் நினைப்பீங்க, டைலாக் கிடையாது ப்ரோ, வாழ்க்கை நடக்கும் ப்ரோ, நடக்கும், ஃபேக்ட்டு ப்ரோ, ஃபேக்ட்டு.
வாழ்க்கை. ஸோ அவர் வந்து அரசியல் ஆல்ரெடி இப்போ வந்து
தளபதி படத்தில் தளபதி லாஸ்ட்டாக ஒரு டைலாக் கேட்பாரு அவங்க பொண்ணுக்கிட்ட, நீ யார் ஃபேன்மா அப்படின்னு. பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ.
அதெல்லாம் ப்ரோ அது வந்து எல்லாருமே வேற மாதிரி நினைப்பாங்க, ஆனால் அது படத்தில் பார்க்கும்போது உனக்கு வேற மாதிரி ஹிட் ஆகும்.
அது பயங்கர ட்விஸ்ட்டு, அது சொல்ல வேணாம், அது படத்தில் பார்க்கட்டும்.
ரெண்டு சைடு நல்லா பயங்கரமாக காமிச்சிருப்பாங்க. இப்போ கண்டிப்பாக பாருங்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம், ஃபேமிலியோட வாங்க, பயங்கரமாக இருக்கும். லேக்லாம் இருக்காது ப்ரோ. தட்டி விடு ப்ரோ, அந்த மாதிரி பேசுறாங்க தட்டி விட்டு ஜம்முன்னு பாரு ப்ரோ.
ஸ்னேகா தளபதி காம்பினேஷன்னா, ஸ்னேகா தளபதி காம்பினேஷன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்
ப்ரோ ப்ரோ பயங்கரமான காம்போ ப்ரோ, சூப்பராக இருக்குது. லவ் சீன்ஸ்லாம் அங்கங்கே பக்கவா, அதான் எந்த ஒரு எம்டி ஸ்பேஸும் இல்லாமல் அழகாக இது பண்ணி பிச் பண்ணி பக்காவாக கொண்டு போயிடுவாங்க ப்ரோ படத்தை. அருமையாக இருக்குது ப்ரோ, நம்பி பார்க்கலாம் ப்ரோ.
உங்களுக்கு விண்டேஜ் தளபதி பிடிச்சிருந்ததா இல்லை அப்பா தளபதி?
Thalapathy
எப்பவுமே ப்ரோ விண்டேஜ் தளபதி தான் ப்ரோ எனக்கு. ஏன்னா Always bro, நாங்களும் எல்லாமே 90s kids bro.
ஆல்வேஸ் 90s Thalapathy.
So எல்லாருமே வந்து விண்டேஜ் தளபதி தான் பயங்கரமாக பிடிக்கும்.
90s கிட்ஸ்னா இன்னொருத்தர் முக்கியமாக கேட்டே ஆகணுமே, வில்லன் ரோல்ல இருக்க மோகன் சார்.
இல்லை ப்ரோ, மோகன் சார்லாம் அந்தளவுக்கு எல்லாம் பெருசாக தெரில எனக்கு. ஃபுல்லாக நான் வந்ததே வந்து, ஆமாம், நான் வந்து பார்க்கறதே வந்து தளபதி டான்ஸு, தளபதி ஸ்டைலு, தளபதி வாக்கு, தளபதி ஸ்மைலு, அவ்வளோதான்.
யார் வந்தாலும் தளபதி தான்.
விண்டேஜ் தளபதி போய் பாரு ப்ரோ, 20 கோடின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தியா, அந்த பாட்டில் போய் பாருங்கள், தளபதி ஸ்மைல் அருமையாக இருக்கும். அந்த ஒரு ஸ்மைலில் ப்ரோ அன்றைக்கி விழுந்தவன் இப்போ வரைக்கும் கிடையாது ப்ரோ.
ஏந்துட்டீங்களா இல்லையா? அவ்வளோதான், கயிறு போடுறாங்களா?
இருக்கிறேன், ஜாலியாக இருக்கேன் ப்ரோ, அங்கேயே இருக்கேன் வேறு மாதிரி.
Okay bro.
Thanks bro.